ஆளாளு திமுக மேல கோவம் இருக்கிறவன்லாம் நம்ம மேல திட்டுறான், நம்ம மேல கோவம் இருக்கிறவன்லாம் திமுகவை திட்டுறான். ரெண்டு வகையரா இருக்கிறாங்க தமிழ்நாட்டுக்குள்ள. நம்ம வளர்ச்சி பிடிக்காம பொறாமை பிடிச்சவன் பூரா நம்மளை நேரா திட்ட முடியாம திமுக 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 அப்படிங்கிறான். திமுகவை சுத்தமா பிடிக்காதவன்லாம் இவன் போய் அங்கே ஒட்டிக்கிட்டே இருக்கிறதால தான் இடதுசாரிகளா இருக்கிறாங்க. இந்த ஆள் வெளியே வந்துட்டான்னா நம்ம திமுகவை காலி பண்ணிடலாம், பிஜேபி அஜெண்டாவை நிறைவேற்றிடலாம், நமக்கு கொடுத்த செயல் திட்டத்தை நிறைவேற்றிடலாம் அப்படின்னு ஒரு கும்பல் இருக்கிறாங்க. அவனும் நம்மளை சேர்ந்துக்கிட்டு வறுத்தெடுக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம பொருட்படுத்த தேவையில்லை. தமிழ்நாட்டில் தரப்படுகிற உள்ஒதுக்கீடு என்பது வேறு, உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிற சப் கேட்டகரைசேஷன் என்பது வேறு. இந்த சப் கேட்டகரைசேஷனை எதிர்ப்பதனால் தமிழ்நாட்டில் அருந்ததியர் சமூகத்துக்கு இருக்கிற உள்ஒதுக்கீட்டை எந்த நிலையிலும் சீண்ட முடியாது, பாதிப்பு ஏற்படுத்த முடியாது, அதை இனிமேல் டச் பண்ண முடியாது. மூணு சதவீதம் அவங்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்டது. அதுக்கு தனி சட்டம் வந்துருச்சு, அதுக்கு எந்த டேமேஜும் கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, யாரும் எதிர்க்க முடியாது. நாம ரிவ்யூ பண்ண சொன்னது power to the state government to split the schedule caste in each every state. இதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா மாநில அரசுகள் literally speaking caste into states, அதுதான் இன்னைக்கு நடைமுறையில் இருக்கு. சாதி இந்துக்களின் அரசுகளாகத்தான் india முழுவதும் மாநிலங்களில் இருக்கிறது. இப்ப யோகி ஆதித்யநாத்துக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தா என்ன ஆகும்? அவன் எப்படி உத்தரப்பிரதேசம் இருக்கக்கூடிய தலித்துகளை சிதறடிப்பான்? அது பர்மனன்ட் டர்ம், டெம்பரரி இல்லை, பர்மனன்ட் ஆயிடும். இனிமே ஆந்திராவில் மாலா மாதிகாவை சேர்க்கவே முடியாது. தமிழ்நாட்டில் பாருங்க, இந்த இருபது வருஷம் அதுக்கு முன்னாடி ஏதாவது அண்ணன் கிருஷ்ணசாமி நாமளும் ஒரு மேடையில் அவருக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ வேற வழி இல்லாமல் நின்றுக்கிட்டு இருந்தோம், கை கோத்துக்கிட்டு இருந்தோம். மேடையில் அவர் ஆதி திராவிடர், அருந்ததியர், தேவேந்திர குல வேளாளர் ஒற்றுமைன்னு பேசுவார். இன்னைக்கு பேசவே முடியாது, அவராலையும் பேச முடியாது, அவர் விரும்பினா கூட இன்னைக்கு பேச முடியாது. அவ்வளோ பெரிய ஒரு பெரிய கோடாலியை போட்டாங்க, ஆழமாக விழுந்துருச்சு. இந்த கன்சாலிடேஷன் முக்கியமா இல்லையா? காலங்காலமாக ஒற்றுமையா இருந்தாங்களா? இல்லை. ஒற்றுமையா இருக்க வேண்டிய தேவை இருக்கா இல்லையா? தேவை இருக்கிறது. ஏன்? அப்பதான் கான்ஸ்டிடியூஷனை நடைமுறைப்படுத்த சொல்ல முடியும். ஏன் கான்ஸ்டிடியூஷன் நடைமுறைப்படுத்த முடியும், நடைமுறைப்படுத்த வேண்டும்? அது ஒண்ணுதான் பிடிமானமே. ஷெட்யூல் caste, ஷெட்யூல் டிரைப்ஸ் இங்க தலை நிமிர்ந்து நடப்பதற்கு ஒரே ஒரு பிடிமானம் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் india என்கிற ஒற்றை சட்டம் தான். அது ஒண்ணு மட்டும் போச்சுன்னா முடிஞ்சது கதை. அதுக்கப்புறம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பின்னால நீ போயிடுவ. ஆறே மாசத்துல ஊதிடுவாங்க, முடிஞ்சுது.
கான்ஸ்டிடியூஷன் டைலூட் ஆச்சுன்னா முடிஞ்சுது. இப்போ article three forty one, three forty two presidents பிரசிடென்ட்டுக்கான அதிகாரத்தை தருகிறது. பார்லிமெண்ட்ல ரெண்டு அவை இருக்கு, மாநிலங்களவை, மக்களவை, ரெண்டுலையும் விவாதிக்கணும். ஒரு பட்டியலில் ஒருத்தரை சேர்க்கிறதா இருந்தாலும் பட்டியலிருந்து ஒருத்தரை நீக்கிறதா இருந்தாலும் பார்லிமெண்ட்டுடைய ஒப்புதல் தேவை. இப்ப மாநில அரசு கொடுத்துட்டா இஷ்டத்துக்கு யாரை வேணாலும் சேர்ப்பான், யாரை வேணாலும் நீக்குவான். என்ன பண்ணுவீங்க? யாரை வேணாலும் நீக்க முடியும், யாரை வேணாலும் இணைக்க முடியும். மாநில அரசுக்கு அதிகாரத்தை இதை மாநில சுயாட்சி அப்படின்னு ஏத்துக்க முடியுமா? இதை இது மாநில உரிமை அப்படின்னு ஏற்றுக்கொள்ள முடியுமா? தலித்துகளை மேலும் மேலும் நொறுக்குவதற்கான வாய்ப்பை தருகிற எந்த ஒன்றையும் நம்மால் மாநில உரிமை என்கிற பெயரில் கூட ஏற்க முடியாது. இந்த விஷன் தான் அங்க முக்கியமானது. இந்த பார்வையில் தான் இந்த பிரச்சனையை அணுக வேண்டும். எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிற அருந்ததியர்களுக்கான உள்ஒதுக்கீட்டை பற்றி பேசவில்லை, அதை எதிர்க்கவில்லை. ஆனா இந்த தீர்ப்பு உள்ஒதுக்கீடு தொடர்பான தீர்ப்பு என்பதனால் புரிந்து கொள்வதற்கு உள்ஒதுக்கீடு தொடர்பான உச்ச நீதிமன்ற தீர்ப்புன்னு தான் சொல்லணும். அப்படிதான் அட்ரஸ் பண்ண முடியும், அப்படிதான் அட்ரஸ் பண்ண முடியும். ஆனா அவன் உள்ள வச்சிருக்கிற உள்குத்து, sub categorisation, A B C D, power to the state government என்ன நிலையில கொண்டு போய் விடும்? ஏற்கனவே ஒரு தீர்ப்புல ஐந்து நீதிபதிகள் கொண்ட ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சில் சொல்றான், சில சாதிகள் கிரிமிலேயர் சாதிகளாகவே ஆகிவிட்டன. அதாவது ஒரு சாதிக்குள்ள ஒருத்தன் வந்து அதிகாரியா வரான், ஒரு தாசில்தாரா வரான், ஒரு டிஆர்ஓ வரான், ஒரு கலெக்டரா வரான், அவனை கிரிமி லேயர்னு சொல்லலாம். இவன் என்ன சொல்றான், ஆந்திராவில் இருக்கிற மாலா கிரிமி லேயர் ஆயிருச்சு, ஒட்டுமொத்த சாதிக்க இடஒதுக்கீடு தரக்கூடாது. மகாராஷ்டிராவில் இருக்கிற மகர் கிரிமி லேயர் ஆயிருச்சு, ஒட்டுமொத்த சாதிக்க இடஒதுக்கீடு தரக்கூடாது. உத்தரப்பிரதேச இருக்கிற சமார் கிரிமி லேயர் ஆயிருச்சு, அதுக்கு இடஒதுக்கீடு தரக்கூடாது. ஒரு கேஸ்டையே அவன் எக்ஸ்க்ளூஷன் பண்ணணுங்கிறான், நீக்கணுன்றான். இப்ப என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. சமூக நீதியின் மீது பற்றுள்ளவர்கள் தயவு கூர்ந்து இதை இந்த கோணத்தில் பார்க்க வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் இந்த கோணத்தில் தான் இதை அணுகுகிறது. அருந்ததியர் சமூகத்திற்கு மட்டுமல்ல, இதுபோல மைக்ராஸ்கோபிக் மைனாரிட்டியா உள்ள எல்லா சமூகமும் இடஒதுக்கீட்டு பயனை நுகர வேண்டும். அதுக்கு என்ன வழி? சப்கேட்டகரைசேஷன் தான் வழி. சரி, அதை பார்லிமெண்ட் செய்யட்டும், அதை நாங்கள் அட்மிட் பண்றோம், பார்லிமெண்ட் செய்யட்டும். அவங்க செஞ்சா மட்டும் பிளவுபடாதா?
எல்லா சாதிகளையும் இது மாதிரி பிளாக் பண்ண முடியாது. இப்போ இந்த ப்ரையாரிட்டி மாதிரி கொடுத்துருக்கோம். இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளது வந்து இது வந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு நிலைப்பாடு, வேற எந்த மாநிலத்திலும் கிடையாது. இது வந்து ஒரே தொகுப்பாக இருக்கிறாங்க. அந்த தொகுப்புக்குள்ள ஒரு பிரிவினருக்கு முன்னுரிமை அடிப்படையில் இடஒதுக்கீடு, அவ்வளோதான். இது இந்த சப்கோட்டா வேற, அவங்க சொல்ற சப்கேட்டகரைசேஷன் பேஸ்ட் சப்கோட்டா என்பது வேற. அதை சப்கோட்டானே சொல்ல முடியாது. தனித்தனியாக பிரித்து பங்கு போட்டு கொடுத்துட்டா அப்புறம் எங்கிருந்து அது உள்ளொதுக்கீடு? நான் நான் நாலு பழம் இருக்குது, நாலு பேர் வரா, நாலு பேரும் தனித்தனியாக கொடுத்துட்டு அதுக்கு பேர் உள்ளொதுக்கீடு கிடையாது. அஞ்சு பேர் கையில் ஒரு பழத்தை கொடுத்து ஆளு கொஞ்சமாக பிரிச்சுக்க, இவனுக்கு வந்து ரெண்டு மூணு மூணு கீற்று அதிகமாக கொடு, மாம்பழத்தில் வந்து மூணுக்கு பத்தா அறுத்தினா மூணு கீற்று இவனுக்கு மட்டும் கொடுத்து இவன் சின்ன பையன் பசி தாங்க மாட்டான் இவனுக்கு கொடு அப்படின்னா அது சப்கோட்டா. ஒரு பழத்தை அஞ்சு பேர் பங்கு போட்டு அதில் ஒருத்தனுக்கு ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷனுங்கிற அடிப்படையில் தனியாக கொடுத்தா அது தனித்தனியாக நாலு பழத்தை நாலு பேருக்கு பிரித்து கொடுத்துட்டா அது சப்கோட்டா கிடையாது. இவனுக்கு ஒன்று கொடுத்தாச்சு, அவனுக்கு ஒன்று கொடுத்தாச்சு, அவனுக்கு ஒன்று கொடுத்தாச்சு, அவனுக்கு கொடுத்தாச்சு. Quota divided into four, people divided into four. அப்போ இவன் எஸ்சிங்கிற பட்டியலுக்குள்ள ஒரு ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பின்னால் இவங்கெல்லாம் யாராலும் இணைய முடியாது. எல்லாம் மைக்ராஸ்கோபிக் மைனாரிட்டியாக போயிடுவான். அகில இந்திய அளவில் முப்பத்தைந்து விழுக்காடாக இருக்கக்கூடிய dalit ஐ ஒரு மூணு விழுக்காடாக ஒரு சாதியாக கொண்டு போய் சுருக்கிறது, ஒரு ரெண்டு விழுக்காடாக ஒரு சாதியாக கொண்டு போய் சுருக்கிறது. நீ என்ன சொல்லுவ? எஸ்சி நாங்கள்லாம் வந்து தேர்ட்டி பர்சன்ட் இருக்கிறோம் ஆல் india லெவல்னு சொல்ல முடியாது. நாங்கள் எஸ்சி அதில் என்ன சாதி நாங்கள் ரெண்டு பர்சன்ட் இருக்கிறோம், நாங்கள் ஒன்றரை பர்சன்ட் இருக்குன்னு தான் சொல்ல முடியும். ரெண்டு பர்சன்டாக இருக்கிறவன் நீ எங்கே எம்எல்ஏ ஆகிறது, எங்கே எம்பி ஆகிறது, எங்கே சிஎம் ஆகிறது, சீஃப் மினிஸ்டர் ஆகிறது, எங்கே நீ பிரைம் மினிஸ்டர் ஆகிறது? உன்னால் எந்த காலத்திலும் பொலிட்டிக்கலாக எமர்ஜ் ஆக முடியாத அளவுக்கு ஓங்கி அடிக்கிற உள்குத்து தான் சப்கேட்டகரைசேஷன். எந்த காலத்திலும் நீ ஒற்றுமையாக இருந்து விடக்கூடாது. எந்த காலத்திலும் இந்த பெயரால் நீ அதிகாரத்தை நுகர்ந்து விடக்கூடாது. எந்த காலத்திலும் நீ ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற கனவே காணக்கூடாது. பிராட் சென்ஸ்ல பார்த்தா தான் இதை புரிஞ்சுக்க முடியும். விடுதலை சிறுத்தைகளிடம் வந்து சமூக நீதியை பற்றி எவனும் பாடம் எடுக்க தேவையில்லை. இதை மட்டும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஜனநாயகத்தை பற்றி விடுதலை சிறுத்தைகளுக்கு யாரும் அறிவுரை சொல்ல வேண்டிய தேவையில்லை. யார் எந்த நிலையிலே அடக்கப்பட்டிருக்கிறார்கள், ஒடுக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களின் பக்கம் நிற்கிற இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இன்னைக்கு.